tamil மொழியில் நிறைய வடமொழி சொற்கலப்பு ஏற்பட்டுருச்சுன்றதுக்காக வடமொழி சொற்களுக்கு இணையான tamil சொற்களை இப்போதைக்கு tamil அறிஞர்கள் நிறைய உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதில் கவிஞர் மகுடேஸ்வரன் விபத்து அப்படின்ற அந்த வடமொழி சொல்லுக்கு இணையான tamil சொல்லா கொடுமுட்டு அப்படின்னு ஒன்று உருவாக்கியிருந்தார். ஏற்கனவே தமிழில் இதுக்கு இணையாக இருக்கிறதா அவங்களாம் குறிப்பிடுறது என்னன்னா, tamil அறிஞர்கள் குறிப்பிடுறது என்னன்னா, மோதல், இடையூறு இந்த மாதிரி வார்த்தைகளை குறிப்பிடுறாங்க. ஆனால் இதெல்லாம் சரியாக அந்த விபத்து அப்படின்ற அந்த சொல் குறிக்கிற அந்த பொருளை தான் குறிக்குதா அப்படின்னு பார்த்தா அப்படி இல்லை. ஏன்னா முதல்ல கவிஞர் மகுடேஸ்வரன் உருவாக்குன அந்த சொல்லுக்கு வரேன். கொடுமுட்டு அப்படின்ற ஒரு சொல்லை உருவாக்கியிருக்காங்க. கொடுமுட்டு அப்படின்றது கொடுமை ப்ளஸ் முட்டு, கொடுமையான ஒரு முட்டுதல் அப்படின்ற வினையை குறிக்குது. இப்போது சாலையில் ஒரு விபத்து ஏற்படுது அப்படிங்கும்போது அந்த விபத்தை குறிக்கிறதுக்கு சாலை கொடுமுட்டு அப்படின்னு சொன்னால் அது பொருந்தது. ஆனால் தீ விபத்துன்னு சொல்லுவோம். அந்த தீ விபத்தில் கொடுமுட்டு அப்படின்னு சொல்லும்போது தீ கொடுமுட்டுன்னு சொன்னால் அங்கே முட்டுதல் வினையே நடக்கல, தீ கொடுமுட்டுன்னு சொல்றது பொருந்தலை. அப்போது இன்னொரு மொழியோட சொல் நம்மள்ட்ட கலந்துருச்சுன்னா அதுக்கு இணையான வார்த்தையை உருவாக்கும் போது அதுக்கு நிகரான சரியான அர்த்தம் தரக்கூடிய வார்த்தையை உருவாக்க வேண்டியதும் எல்லார் மக்களாலையும் பழகக்கூடிய இலகு தமிழில் பழகு தமிழில் வார்த்தையை உருவாக்குறது ரொம்ப முக்கியம். இதை நான் மகுடேஸ்வரன்ட்டே குறிப்பிட்டிருந்தேன். அவரும் அதுக்கு விருப்பம் தெரிவிச்சிருந்தார். கூடிய சீக்கிரம் அதை மாற்றுவார் அப்படின்னு நம்புவோம். இப்போ இந்த மாதிரியான புது சொற்களை tamil சொற்களை உருவாக்குறது மட்டும் இல்லாமல் அதை மக்களோட புழக்கத்துக்கு கொண்டு வர அளவுக்கு விளம்பரப்படுத்த வேண்டியது ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ தான் நம்மளோட தமிழில் நிறைய வார்த்தைகளை உருவாக்கி அதை புழக்கத்துக்கு கொண்டு வரது மட்டும் இல்லாமல் கடைசி வரைக்கும் அதை நிலைநிறுத்தவும் முடியும்.